omshanti. பாபாவின் அடி மீது அடி. பாபா சொல்றாங்க, ஆத்ம அபிமானி நிலை, அதாவது அசரீரி நிலை மற்றும் விதேகி நிலையில் வித்தியாசம் உண்டு. ஆத்மா அபிமானி என்றால் நான் ஆத்மா, இந்த கர்மேந்திரியங்களின் மூலமாக கர்மங்களை செய்கின்றேன். அசரீரி நிலை என்றால் நான் ஆத்மா சரீரத்திலிருந்து விடுபட்டு உள்ளேன். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் சொல்றாங்க. விதேகி நிலை என்றால் பரந்தாமத்தில் நிலைத்திருப்பது. விதேகி அப்படின்னா அந்த விதை ரூப நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா அதுதான் பரந்தாமத்துல நிலைச்சிருக்கக்கூடிய நிலை. அப்ப அசரீரி நிலைனா என்ன? நான் ஆத்மா, அப்ப சரீரத்துல இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய நிலை தான் அசரீரி நிலை. அப்ப நான் ஆத்மா அபிமானி அப்படியா என்ன அப்படின்னா நான் ஆத்மா, ஆனாலும் இந்த உடல் உறுப்புகள் மூலமாக நான் ஒவ்வொரு செயலையும் செய்துகிட்டு இருக்கேன். அப்ப இந்த மாதிரியான பயிற்சிகளை செய்யுங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, தனது அனாதி சொரூபத்தில் நிலைத்திருக்கும் பயிற்சி எப்பயுமே நீங்க செய்துகிட்டே இருக்கணும். விதேகி நிலையில எப்பயுமே நீங்க நிலைத்திருக்கீங்க அப்படின்னா பாபாவை சத்குரு ரூபத்துல நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. omshanti.